மகா கும்பமேளாவில் இதுவரைக்கும் பத்து கோடி பக்தர்கள் புனித நீராடி இருக்கிறாங்களாம். பத்து கோடி பக்தர்கள்ங்க. உத்தரப்பிரதேசத்துல நூற்று நாற்பத்து நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் மகா கும்பமேளா நிகழ்ச்சி இப்போ பதிமூணாம் தேதி தொடங்குச்சு. பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி வரையிலான நாற்பத்தைந்து நாட்கள் இந்த மகா கும்பமேளா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறும். இதுக்காக பத்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எண்ணூறு ஹெக்டேர் பரப்பளவில் வாகன நிறுத்த வசதிகள், ரெண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது கண்காணிப்பு கேமராக்கள், பதினைந்தாயிரம் துப்புரவு பணியாளர்கள், இருபத்தைந்தாயிரம் தொழிலாளர்கள், இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் கட்டுப்பாட்டு மையம், இதெல்லாத்தையும் அந்த அரசு அமைச்சு கொடுத்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா பத்து கோடி பேர் கும்பமேளாவிற்கு வருகை தந்து திரிவேணி சங்கமத்துல புனித நீர் ஆடி இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல அதிகபட்சமா நாற்பத்தி மூன்று புள்ளி பதினெட்டு லட்சம் பக்தர்கள் புனித நீராடி இருக்கிறாங்க அப்படின்ற ரீசன்ட் நியூஸும் வந்திருக்கு. மகா கும்பமேளாவுக்கு இந்த வருஷம் சுமார் நாற்பது கோடி பக்தர்கள் வருகை தருவாங்க அப்படின்ட்டு கெஸ் பண்றாங்க. இந்தியாவின் பழமையான கலாச்சாரம் மற்றும் மத பாரம்பரியங்களை உலகளவில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக மாற்றும் பெருமை மிக்க மகா கும்பமேளாவுக்கு இந்த வருஷம் நாற்பது கோடி பக்தர்கள் கண்டிப்பா வருவாங்களாம். இதனால ரூபாய் ரெண்டு லட்சம் கோடி வருவாய் கிடைக்க கூடுமாம். சங்கமம் பகுதியில பக்தர்கள் அதிக அளவுல வருகை தராங்களாம். இதனால நிறைய காவலர்கள் பாதுகாப்பு பணிக்காக அங்கு குவிக்கப்பட்டிருக்காங்க. ஆளில்லா விமானங்கள் உதவியோட காவல் நிர்வாகம் கண்காணிப்பு பணியை மேற்கொண்டு வருது. இது மட்டும் இல்லாம நீருக்கடியிலையும் ஆளில்லா விமானங்கள் கண்காணிப்பு பணியை செஞ்சுட்டு வராங்கன்னு சொல்லிட்டு அந்த அரசு சொல்லிட்டு வராங்க. எக்கச்சக்கமான ஜனங்கள், எவ்வளவு சாமியார்கள், எவ்வளவு பக்தி கொண்டவர்களா அந்த இடத்துல வந்து ஆடம்பரமா அந்த இடத்தையே வந்து களை கட்ட பண்ணியிருக்கிறாங்களாம். இது பெரிய வரலாற்று சாதனையா பார்க்கப்படுது. இனி வரும் நாட்கள்ல இதோட முடிவு எப்படி இருக்கும், க்ளோசிங் எந்த அளவுக்கு முடிப்பாங்க அப்படின்றத மக்கள் ஆர்வத்தோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.